வணக்கம் தமிழர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். நீதானே என் பொன் வசந்தம் கனா சீரியல்களில் லீடு ஹீரோயினாக நடித்தவங்க தான் dharshana அவங்க. dharshana அவங்களுக்கு போன வருடம் இதே நாள் தான் அபிஷேக்ன்றவங்களோட திருமணம் நடந்தது. இதுக்கப்புறம் dharshana அவங்க நடிப்பு துறையிலிருந்து விலகிட்டாங்க. இந்த நிலையில் சில ஹாப்பி மூமெண்ட்ஸ் நியூஸ்லாம் இப்போது dharshana அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. dharshana அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற செய்தியை ஹாப்பியாக இப்போது அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. dharshana அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இன்றைக்கி தான் எங்களோட திருமண நாள். இந்த நாளில் தான் எங்களோட இன்னொரு முக்கியமான ஹாப்பி நியூஸும் நாங்கள் அனௌன்ஸ் பண்ண போகிறோம். நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேங்கிற ஹாப்பி நியூஸை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். எங்கள் வாழ்க்கையில் இன்னொரு புது தேவதை வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியாக பதிவிட்டிருக்காங்க dharshana Abhishek ஜோடி. இதே போல் உங்களோட ப்ரேயர்ஸுமே எங்களுக்கு தேவைன்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க dharshana அவங்க. நட்சத்ரா, பார்வதி உட்பட பல சீரியல் நடிகைகளுமே இப்போது dharshana Abhishek ஜோடிக்கு தங்களோட வாழ்த்துக்களை சொல்லியிருக்காங்க. tamil சார்பாக நாங்களும் எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை dharshana Abhishek ஜோடிக்கு சொல்லிக்கிறோம். நீங்களும் மறக்காமல் உங்களோட வாழ்த்துக்களை இவங்களுக்கு சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.